நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலை நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 6th playlist. இதில் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பார்க்கலாம். இதில் வந்து திருச்சியை பற்றி கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள், திருச்சி கஹாஹை, திருச்சி எங்கே இருக்கிறது? திருச்சி தமிழ்நாடு மேகை, திருச்சி தமிழ்நாடு மேகை. திருச்சிங்கிறது ஊர் பேர், கஹா எங்கே, ஹை இருக்கிறது. திருச்சி கஹா ஹை, திருச்சி எங்கே இருக்கிறது? திருச்சி தமிழ்நாடு மேகை, தமிழ்நாட்டில் இருக்கிறது. இப்போ இங்கே வந்து நம்ம திருச்சிக்கு பதிலாக வேற ஊரை வந்து கேட்கணும் அப்படின்னா, இப்போ மதுரை கஹா ஹை அப்படின்னா நம்ம மதுரை தமிழ்நாடு மேகை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நமக்கு வந்து என்ன ஊரை கேட்கணுமோ அந்த மாதிரி கேட்டுட்டு ஆன்சர் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரிப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, திருச்சி கே ஜன்சங்கியா கித்னி ஹை, திருச்சியுடைய ஜன்சங்கியா அப்படின்னா மக்கள் தொகை, திருச்சி கே திருச்சியினுடைய ஜன்சங்கியா மக்கள் தொகை, கித்னி ஹை எவ்வளவு, திருச்சியோட மக்கள் தொகை எவ்வளவு, ஜன்சங்கியா அப்படின்னா மக்கள் தொகை. திருச்சி கே ஜன்சங்கியா 30 லாக் ஹை, திருச்சியினுடைய மக்கள் தொகை 30 அப்படின்னா 30, லாக் 30 லட்சம், லாக் அப்படின்னா லட்சம், 30 லட்சம். திருச்சியினுடைய மக்கள் தொகை 30 லட்சம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மக்கள் தொகை இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து அக்யூரேட்டாக நம்ம சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட அப்படின்னு நம்ம சொல்லணும்னா லக்பக் திருச்சி கே ஜன்சங்கியா லக்பக் 30 லாக் ஹை, அதாவது கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்கிறோமா அந்த மாதிரி சொல்லலாம். ஏறத்தாழ அந்த மாதிரி வந்து அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம், ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்கிறது. அதே மாதிரி கரீப் அப்படின்னு சொல்லலாம். கரீப் அப்படின்னாலும் ஏறத்தாழ. திருச்சி கே ஜன்சங்கியா கரீப் 30 லாக் ஹை, இந்த மாதிரியும் நம்ம ஆன்சர் சொல்லிக்கலாம். இங்கே வந்து திருச்சிக்கு பதிலாக நம்ம என்ன ஊர் பற்றி கேட்கணுமோ அதை இங்கே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, திருச்சி மே கியா கியா பாஷாயே போலி ஜாத்தி ஹை, திருச்சியில், திருச்சி மே திருச்சியில், கியா கியா என்னென்ன, பாஷாயே பாஷைகள் மொழிகள், போலி ஜாத்திகை பேசப்படுகின்றன. திருச்சியில் என்னென்ன மொழிகள் பேசப்படுகின்றன? திருச்சி மே தமிழ், திருச்சியில் தமிழ், அங்கிரேஜி அப்படின்னா ஆங்கிலம், உருது உருது தான், ஆதி கை பாஷாயே போலி ஜாத்திகை, இந்த மாதிரி பல மொழிகள் பேசப்படுகின்றன. இந்த இடத்துல நம்ம என்னென்ன லாங்குவேஜ் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ திருச்சிக்கு பதிலாக வேற ஒரு ஊரை போடணும் அப்படின்னா அந்த ஊர் நேம் இங்கே போட்டுக்கலாம். போட்டுட்டு அங்கே என்னென்ன லாங்குவேஜஸ் பேசுகிறாங்களோ அந்த லாங்குவேஜஸ் எல்லாமே இங்கே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி பேசணும் அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.